எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome back our channel. நான் உங்கள் mani hari. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ரொம்ப நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தது இந்த அனௌன்ஸ்மெண்ட்டுக்காண்டி தான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து அஃபிஷியலாக வந்து கிடச்சிருச்சு. ஸோ கிட்டத்தட்ட வந்து பெருசாக வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயங்க. ஏன்னா பொங்கலுக்கு தான் இந்த படம் கண்டிப்பாக வந்து வரப்போகுது அப்படின்னு நான் வந்து நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஏன்னா அந்த படத்தோட வேலைகள் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா பத்து மொழியில் தேட்ரிக்கெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ ஓடிடியில் முப்பத்தி எட்டு மொழிகளில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ த்ரீ டிலையும் வரப்போகுது, விஎஃப்எக்ஸில் மிரட்ட போகிறாங்க. ஸோ ஐமேக்ஸில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இப்படி எண்ணில் அடங்காத பல வேலைகளை வந்து இந்த படம் வந்து சுமந்து நிற்கிது. ஸோ அதுக்கு மத்தியில் வந்து இந்த படத்தை வந்து இந்த வருஷம் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப டவுட்டான ஒரு விஷயந்தான் அப்படிங்கிறது எனக்குள்ளே தெரிஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. சரியாக வந்து சேனலில் வந்து கங்குவா பற்றி ஒரு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து இந்த படம் ரிலீஸ் டேட் எப்போ அப்படிங்கிறத நான் தேடி கண்டுபிடிச்சதுக்கப்புறமா உங்ககிட்ட கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரிலீஸ் டேட்டு இப்போ வந்து தெரிய வந்திருக்குங்க. ஸோ கண்டிப்பாக வந்து suriya சார் ரசிகர்களும் சரி, சினிமா ரசிகர்களும் சரி, உண்மையிலேயே வந்து தெரிஞ்சதுக்கப்புறம் செம்மையாக வந்து ஹாப்பி ஆகிடுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பர்ஃபெக்டான ஒரு டேட்டில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. I think வந்து siruthai siva இவங்க பார்த்தீங்கன்னா டைரக்டர் மட்டும் கிடையாது, எடிட்டரும் கூட. ஸோ தரமான ஒரு எடிட்டிங் ஒர்க்கு இப்போ போயிட்டுருக்கு. ஸோ கூடவே பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ சிஜியெல்லாம் வந்து வேறு லெவலில் தான் இருக்க போகுது. அதுக்கு உதாரணம் வந்து அந்த டீசர்லேயே நமக்கு வந்து தெளிவாகவே புரிஞ்சிச்சு. அதே மாதிரி இந்த படம் வந்து பத்து மொழியில் வந்து அஃபிஷியலாக டப் பண்ணி தேட்ரிக்கல் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுதான் வந்து இந்தியாவிலே ரிலீஸ் ஆகிற முதல் திரைப்படம். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இப்படி ஒரு விஷயம் எந்த ஒரு படத்துலையுமே நடந்ததே கிடையாதுங்க. அதே மாதிரி இந்த படம் வந்து அஃபிஷியலாக வந்து டப் பண்ணி ஓடிடியில் வந்து முப்பத்தெட்டு லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா இந்தியா லெவலில் இதுதான் வந்து முதல் தடவை, வேறு எந்த ஒரு திரைப்படத்துலையும் நடந்தது கிடையாது. இந்த படம் வந்து வரலாற்று பின்னணியில் உருவாகினாலும் கிட்டத்தட்ட இந்த படம் வந்து ப்ரெசண்ட்டை நோக்கி தான் இருக்குது. ஸோ பாஸ்ட் வித் ப்ரெசன்ட் இது ரெண்டும் மிக்சடாக இந்த படத்தோட கதையில் கண்டிப்பாக இருக்கும். இந்த படம் suriya சாருக்கும் சரி, siruthai sivaவுக்கும் சரி கண்டிப்பாக பேர் வாங்கி கொடுக்கும்.
இது மட்டும் கிடையாது, இந்த படத்தோட பட்ஜெட்டே வந்து கிட்டத்தட்ட வந்து முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே இருக்குது. சாலிடாக சொல்ல போனால் இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். பட் அந்த அளவுக்கு படத்தோட விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ விஎஃப்எக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சு நம்ம ஈஸியாக வந்து கணிக்க முடியும் இந்த படத்தோட பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு. ஏன்னா ரெண்டு மூணு சீனே வந்து நம்ம வந்து விஎஃப்எக்ஸில் வந்து கன்வெர்ட் பண்ணுறப்ப கண்டிப்பாக வந்து காஸ்ட் எகிற தான் செய்யும். இந்த படத்தோட விஎஃப்எக்ஸ் காட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் கிட்ட இருக்குது. ஸோ எல்லாமே வந்து தத்ரூபமாக வரணுங்கிறதுக்காண்டி பணத்தை வாரி வாரி கொட்டியிருக்காரு ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா. ஸோ இவர் ரீசெண்டாக வந்து இந்த படத்தோட அஃபிஷியல் ரிலீஸ் டேட்டு இதை நோக்கி தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொன்னதுலேருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா கங்குவா ஃபீவர் தொத்திக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ சாலிடாக சொல்ல போனால் இந்த நாளுக்காண்டி தான் இத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா? கண்டிப்பாக இந்த டேட்டில் இந்த மந்தில் இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுதுங்க. ஸோ ஆனால் இந்த படம் ரிலீஸ் ஆகிற அந்த சமயத்தில் வந்து கூட வேறு எந்த ஒரு படமுமே ரிலீஸ் ஆகலை. அதை நல்லா மைண்டில் வச்சுங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து அன்அஃபிஷியலான ஒரு விஷயமா இது இருக்கிறதுனால அஃபிஷியலாக இவங்க வந்து சொன்னதுக்கப்புறமா மேபி வேறு ஏதாச்சும் ஒரு படத்தோட ரிலீஸ் டேட்டு அஃபிஷியலாக வந்து ரிலீஸ் ஆகலாம். பட் முதல் தடவையாக வந்து இவங்க தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து ஆளாளுக்கு பேசிக்கிட்டு தான் இருந்தோம். பட் அஃபிஷியலான எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் கிடைக்கல. பட் இந்த தடவை கங்குவா படம் தீபாவளிக்கு கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து அஃபிஷியலான ஒரு நியூஸ் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் திருவிழா கோலம் கொண்ட ஒரு திரைப்படமாக இந்த படம் வந்து கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறதுக்கு முக்கிய காரணம் படத்தோட கதை தான். ஸோ படத்தோட மேக்கிங்கும் படத்தோட கதையும் அந்த ஃபெஸ்டிவல் அந்த எனர்ஜெட்டிக்கான ஒரு ஒரு விஷயத்தை கண்டிப்பாக வச்சுருக்குங்க. ஸோ இப்படியாப்பட்ட ஒரு படத்தை ஃபெஸ்டிவலில் பார்த்தா மட்டும்தான் இந்த எனர்ஜெட்டியை நாம் வந்து உணர முடியும். ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து ஐகானிக் இந்திய சினிமாவாக உருவெடுக்க போகுது. இந்த படம் வந்து இது வரைக்கும் ரிலீஸ் ஆகாத பல வெளிநாட்டில் வந்து இந்த படத்தை வந்துட்டு ஸ்டூடியோ ஞானவேல் ராஜா ரிலீஸ் பண்ண போகிறாரு. ஸோ சொல்கிறப்பையும் சரி, எனக்கு உண்மையில் செம்ம எக்ஸைட்டிங்காக தாங்க இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் வந்து கங்குவா பற்றி எண்ணிலடங்காத பல விஷயத்தை நான் உங்கள் முன்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். பட் இந்த தடவை வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உங்கள் முன்னாடி நான் ஷேர் பண்ணுறப்ப எனக்கு இருக்கிற ஒரு சந்தோஷம் எண்ணிலடங்காத ஒரு விஷயம். ஏன்னா இது வரைக்கும் ஹாலிவுட் படத்தை பார்த்து மிரண்டு போன நாம் முதல் தடவையாக வந்து தமிழ் சினிமாவை வந்து அந்த லெவலில் வச்சு பார்க்க போகிறோம். ஸோ டீசர்லேயே வந்து தாறுமாறாக இருந்துச்சு. ஸோ பெரிய ஸ்க்ரீனில் இந்த படத்தை நாம் வந்து கூடிய சீக்கிரமே பார்க்க போகிறோம். ஸோ தீபாவளிக்கு இந்த படம் கண்டிப்பாக வந்து வேறு மாதிரி ஒரு சம்பவத்தை தான் பண்ண போகுதுங்க.
So Devi Sri Prasad மியூசிக்கு உண்மையிலே வந்து பாடல்கள் நான் பெருசாக கவனிக்கிறதே கிடையாது. ஆனால் பிஜிஎம் எனக்கு உண்மையிலே அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா அந்தளவுக்கு மனுஷன் பிஜிஎம் வந்து பிரித்து மேஞ்சிருவாப்புல. ஸோ தேவிஸ்ரீ பிரசாத் இவரோட அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு கங்குவாவில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ஆல்ரெடி வந்து அந்த கங்குவா டைட்டில் டீசர்லேயே வந்து சொல்லிட்டாப்புல. பட் இந்த படத்தில் இவரோட பிஜிஎம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கேட்குறதுக்காண்டி இயர்லாம் செம்மையாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கங்குவா கூட வேறு எந்த ஒரு படமே ரிலீஸ் ஆகலை இப்போ வரைக்கும். மேபி இது ஃப்யூச்சரில் மாறுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்து எக்கச்சக்க பேர் நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக வந்து கே எஸ் ரவிக்குமார் அவர்கள் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த இன்டர்வியூவில் வந்து கங்குவா படத்தோட எடிட்டிங் ஒர்க்கை பற்றி சொல்லியிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ இவர் siruthai siva இவர்களை பற்றி ரொம்பவே புகழ்ந்து பேசியிருக்காப்புல. கூடவே வந்து இந்த படத்தில் எடிட்டிங்லாம் வந்து நான் நினச்சி கூட பார்க்கல இப்படி பிரமாதமாக வரும்னு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்ணியிருக்காரு. ஏன்னா siruthai siva பார்த்தீங்கன்னா வெறும் டைரக்டர் மட்டும் கிடையாது, எடிட்டரும் கூட. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து எடிட்டிங்கில் வந்து வேறு மாதிரி தான் பேசப்படும். ஸோ இந்த படத்தில் வந்து எக்கச்சக்க பேர் நடிச்சிருக்கறனால பர்டிகுலராக வந்து அந்த வில்லன் கேரக்டரை மட்டும்தான் இங்கே நிறைய பேர் வந்து நோட்டீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. காரணம் வந்து அனிமல் திரைப்படம் தான். இந்த அனிமல் திரைப்படத்தில் பாபி தியால் அவர்களோட பர்ஃபார்மன்ஸு மனுஷன் மிரட்டி விட்டார். ஏன்னா பேசாமலே படம் ஃபுல்லாகவே வந்து ஸ்கோர் பண்ணிட்டு போனாப்புல. ஸோ டைலாக்கே இல்லாமல் மனுஷன் இப்படி மிரட்டுறாரு. இந்த படத்தில் வந்து தூய்மையான ஒரு தமிழில் டைலாக் பேசியே ஆகணும். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு கேரக்டரில் இவர் வராரு. ப்ரெசன்ட்லேயும் வராரு, பாஸ்ட்லேயும் வராரு. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவரோட கேரக்டர் பர்டிகுலராக வந்து எந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸில் வரப்போகுது அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி இங்கே நிறைய பேர் இயர்லாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அனிமல் படம் ஏற்படுத்தின அந்த தாக்கம் தான் பாபி தியால் அவர்களை இந்தியா லெவலில் பேசப்படுது. பட் கங்குவா படம் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக பாபி தியால் இவங்களோட பர்ஃபார்மன்ஸு உலகம் ஃபுல்லாக பேசப்படும். ஏன்னா அந்தளவுக்கு மனுஷன் வந்து மிரட்டி விட்டுருக்காரு. ஸோ சமீபத்தில் இவர் கூட வந்து ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி பாலிவுட்டில் ஒரு யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருந்தார். அந்த இன்டர்வியூவில் வந்து கங்குவா படத்தை பற்றி மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஆக்சுவலாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கங்குவா படம் இது வரைக்கும் நான் நடித்த எல்லா படங்களை விட ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ சரியான ஒரு கதாபாத்திரம் எனக்கு தான் இப்போ தான் கிடச்சிருக்கு இத்தனை வருஷம் கழித்து. ஸோ இந்த மாதிரி ஒரு கேரக்டரை கொடுத்த சிறுத்தை சிவாவுக்கும் சரி, suriya இவங்களுக்கும் சரி, எனக்கு உண்மையிலே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே என்னோட thanks அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த படத்தோட பட்ஜெட்டை வந்து முந்நூற்றம்பது கோடிக்கு மேலே இருக்கும் அப்படின்னு வந்து நமக்கு எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். ஆனால் இவர் என்ன சொல்கிறாருன்னா, இது வரைக்கும் இந்திய சினிமாவில் இந்த மாதிரி ஒரு பட்ஜெட்டில் எந்த ஒரு படமுமே வெளில வந்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. ஸோ சாலிடாக இந்த படத்தோட பட்ஜெட் எவ்வளோ அப்படிங்கிற ஒரு கேள்வி பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் ஹிட்டனாக தான் இருக்குது. ஏன்னா ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா வந்து இது வரைக்கும் இது சம்மந்தமாக வாயே திறக்கலை. ஸோ நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணி செக் பண்ணி பார்த்தா கூட இந்த படத்தோட பட்ஜெட் வந்து த்ரீ ஃபிஃப்டி க்ரோ தான் வரும். பட் ஆனால் வந்து அதுக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிறத பாபி தியால் அவர்களும் மென்ஷன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கார். ஸோ இந்த படத்தில் நடித்த அனைத்து நடிகர்களுமே வந்து இந்த படத்தோட பட்ஜெட்டை பார்த்து தான் மிரண்டு போயிருக்காங்க. ஸோ ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா வந்து ஒட்டுமொத்த பணத்தையும் இந்த படத்தில் வந்து கொட்டி போட்டிருக்காரு. ஸோ எப்படி பார்த்தாலும் இந்த படத்தோட அந்த நஷ்டம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்க போகிறதே இல்லை. ஏன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா கங்குவா படம் வந்து ப்ராஃபிட் ஜோனில் தான் இருக்குது. ஸோ படத்தோட ஓடிடி ரிலீஸும் சரி, அப்புறம் வந்து சேட்டலைட் ரிலீஸும் சரி, இந்த ரெண்டு பிஸ்னஸும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ப்ராஃபிட் ஜோனில் தான் முடிஞ்சிருக்கு. ஏன்னா இந்த ரெண்டு பிஸ்னஸுமே வந்து இந்த படம் வந்து ஆல்ரெடி வந்து பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஸோ கிட்டத்தட்ட இந்த அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூற்றம்பது கோடிக்கு மேலே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அன்அஃபிஷியலான ஒரு விஷயந்தான். பட் என் என்னோட கணிப்பு என்னென்னா இந்த படத்தோட பிஸ்னஸ் சாலிடாக வந்து அறுநூத்தொம்பது கோடி கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஹைப்பை இந்த படம் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கு. ஏன்னா ஓடிடி பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நாம் எதிர்பார்க்காத லெவலில் பெருசாகவே போயிட்டுருக்கு. அதே மாதிரி தேட்ரிக்கல் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா நாம் நினச்சி பார்க்க முடியாத ஒரு பிஸ்னஸ் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே சமயம் அதர் லாங்குவேஜில் ஒரு படத்தை வந்து டப் பண்ணி விட்டு அந்த படத்தை வாங்குகிற டிஸ்ட்ரிபியூட்டர் மத்தியிலையும் இந்த படத்துக்கு அதிக போட்டிகள் இருக்குது. ஸோ இந்தி ரைட்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக கங்குவா படம் வந்து வேறு லெவலில் தான் பிஸ்னஸ் ஆகிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பதுலேருந்து அறநூற்றம்பது கோடி கிட்ட இந்த படம் வந்து பிஸ்னஸ் ஆகிருக்குங்க. இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேணாம். ஸோ சிறுத்தை சிவாவும் சரி, suriya சாரும் சரி, இந்த படம் ஆரம்பிக்கிறப்ப இப்படி பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு நினச்சி இவங்க வந்து ஆரம்பித்ததே கிடையாது. ஸோ உழைப்பை கடுமையாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற ஸோ உழைப்பை கடுமையாக நம்ம வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறப்ப அந்த உழைப்பே நமக்கு தேவையான வெகுமதியை வாங்கி கொடுக்கும். ஸோ இந்த விஷயந்தான் இந்த படத்தில் நடந்திருக்கு. ஸோ இவங்க ஹார்ட் ஒர்க் போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ சரியான ஹார்ட் ஒர்க்கு தகுந்த ஒரு ஊதியம் இப்போ வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வரைக்கும் இவங்க வந்து ப்ராப்பரான ஒரு பிளானில் தான் இருக்காங்க. ஸோ ரெண்டு மூணு மாதமாக வந்து இவங்க வந்து சும்மா இல்லவே இல்லை. ஸோ suriya sir ஃபோர்ஸ் சம்மந்தமான டப்பிங் ஒர்க்கை வந்து ஆல்ரெடி ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கரண்டில் வந்து கங்குவா படம் சம்மந்தமான ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட வந்து எடிட்டிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு, விஎஃப்எஸ் ஒர்க்கு போயிட்டுருக்கு, சிஜி ஒர்க்கு போயிட்டுருக்கு, டப்பிங் ஒர்க்கு போயிட்டுருக்கு, அப்புறம் வந்து த்ரீ டி ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஸோ இப்படி இந்த படம் சம்பந்தமான முக்கிய வேலைகள் போயிட்டுருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த படம் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு siruthai siva அவர்கள் ஆல்ரெடியே வந்து ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜாட்ட சொல்லிட்டாரு. அதனால தான் ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா இது வரைக்கும் இந்த படத்தோட ரிலீஸ் டேட் எப்போங்கிறத வாய் திறந்து சொல்லவே இல்லை. இப்போ இந்த ஒர்க்கெல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட் ஆக போகுது. கிட்டத்தட்ட வந்து இன்னும் ஒன்றரை மாதத்தில் கம்ப்ளீட்டாக எல்லா ஒர்க்கும் முடிய போகுது. அதுக்கப்புறம் கங்குவா படம் சம்பந்தமான அனைத்து ப்ரமோஷன் ஒர்க்கும் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ நினச்சி பார்க்க முடியாத ஒரு ப்ரமோஷன் ஸ்ட்ராட்டஜி வந்து ஸ்டூடியோ கிரீன் ஞானவேல் ராஜா வச்சுருக்காப்புல. ஸோ கூடவே வந்து இந்த படத்தை வந்து உலகம் ஃபுல்லாக ரிலீஸ் பண்ண போகிறாரு. அதனால ஏகப்பட்ட பிளான் கையில் வச்சுருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் வந்து வேறு மாதிரி தாங்க வரப்போகுது. எது எப்படியோங்க, ஃபைனலாக ஒன்றே ஒன்று உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நிறைய பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் mani hari. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thank you.